சொல்லு.
உனக்கு பிடிச்ச கலர் பிளாக்னு தெரியும். அதை தவிர்த்து வேற பிளாக், ஒயிட், ப்ளூ, அதை மூணு தவிர்த்து வேற
பிளாக்கு, ஒயிட்டு, ப்ளூவை தவிர சொல்லலாம்.
வேற கலர் சொல்லு. ஏன்னா உனக்கு அந்த கலர் தான் பிடிக்கும்னு எனக்கும் தெரியும்.
அதனால
ஓகே, மைண்டில் வச்சுக்கோ, சொல்லக்கூடாது.
மைண்டில் சொல்லக்கூடாது.
அக்கா கையில எழுதி கொடுத்துட்டு மடிச்சு கொடுக்கும் போது தான் நீ சொல்ற.
ம், ஓகே.
ஆக்சுவலாக இது என்ன கேம் சஞ்சு?
இது வந்து mind reading game.
Mind reading game.
ஆ, அது லாஸ்ட்டு காட்டு புரியாது, அது மட்டும் உண்மை.
மகளை கரெக்டாக சொல்ல கொன்றுவோம் உன்னை.
அதையும் நீயே சொல்லிக்கிறிய? அதை நீயே சொல்லிக்கிறியா சஞ்சு, காரி துப்புவாங்கன்னு?
ஏன்னா மக்களே பார்க்குறவங்க எல்லாம் எனக்கு கார் துப்பாம இருந்த சந்தோஷம் எனக்கு. வச்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்போ நான் கலர் அடிச்சு முடிச்சிடலாமா?
சரி சொல்லு. இந்த கையை க இப்போ கையில வச்சுட்டேன், சொல்லு.
சொல்லணுமா? நான் சொல்லணுமா என்ன கலர்னு?
ஆ ஆ சொல்லு.
சொல்லிடுவேன்.
இப்போ உனக்கு பிடிச்ச கலர் சொல்லு.
சொல்லலாமா? நீ எழுதி கொடுத்துட்ட, நான் எனக்கு பிடிச்ச கலர் சொல்லணும்.
ஆ ஆமா, அதான் எழுதி கொடுத்துட்டேன் கையில.
நான் தான் பிடிச்ச கலர் தான் உனக்கு தெரியுமே, வேற எதனா கலர் சொல்லுவா?
ஆ ஆஹா, அதெல்லாம் சொல்ல முடியாது. நீ இப்போ மைண்ட்ல வச்சு இந்த கலர் மட்டும் நீ சொல்லணும்.
அப்படியா? எல்லோ.
ஆம், எல்லோ. ஓகே, இப்போ உனக்கு பிடிச்ச பேர்டை என் மைண்ட்ல வச்சுக்கோ, நான் எழுதுறேன். வெயிட் பண்ணு.
ஆ, அந்த பேர்டு உயிரோட இருக்கணுமா இல்லை செத்து போன பேர்டு அதான் இருக்க போகிறோம்? ஏதோ ஒன்று.
இதெல்லாம் ஒரு கொஸ்டினா? இதெல்லாம் ஒரு கொஸ்டின்.
சரி, ரைட் ரைட்.
உயிரோட இருக்கிற பேர்ட் தான்.
ஆ, ரைட் ரைட்.
ஆனா உனக்கு பிடிச்ச பேர்டு எனக்கு ஆறு தெரிஞ்ச பேர்டு தவிர்த்து வேற ஏதாவது பேர்டு சொல்லணும் நீ.
தெரிஞ்ச பேர்டு தவிர தெரியாத பேர்டு சொல்லலாம்.
ஆ
அது உனக்கு தெரியுமா? நான் தெரியாத பேர்டு ஆயிரம் சொல்லுவேன்.
ஆ நான் சொன்னேன், நீ கேவலமா டேர்னு பண்ணாத, அதெல்லாம் கேவலமா இருக்குது.
சரி பார்ப்போம். என் மைண்டை ரீட் பண்ணுற அளவுக்கு நீ பெரிய லைட்டியா தெரியல. உங்கள் அம்மா மைண்டை வேணா ரீட் பண்ணலாம், எந்த மைண்ட் ரீட் பண்ணுவியா?
ரீட் பண்ணுவேன். ஆனா நீ ட்ரூத் தான் சொன்ன. நான் கை கையில எழுதி கொடுத்ததுக்கு அப்புறமா நான் ட்ரூத் நீ மைண்ட்ல வச்சிருந்த மட்டும் தான் நீ சொல்லணும், வேற எதுவும் சொல்லக்கூடாது.
நான் ட்ரூத் தான் சொல்வேன். ஆ ஆ
சரி
கண்ணெல்லாம் மூட சொல்லலையே.
நான் என் மைண்ட் நினச்சிக்கிறேன்.
சரி சரி சொல்லு.
சூப்பர்.
சொல்லலாமா?
ஆ இல்ல,
உள். அதான் நான் சொல்லுவேன், உனக்கு தெரியாது. அது வந்து ஒரு கழுகு இனம். ஏய், உள்ளுன்னு ஒன்று இருக்குல்ல?
அது ஆந்த.
ஆ, அந்த அதான் லைக் அந்த ஆ, வாவ், சூப்பர்.
உள்ளுக்கோ அதுக்கும் தெரியாம இருக்க.
ஆ, உள்.
சரி இப்போ சரி இப்போ நார்மல் பேர்டு இல்ல, நார்மல் அனிமலா டாக் தவிர்த்து வேற சொல்லு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். சரி சூப்பர், அங்கே போய் பிடிச்சதை ஃபினிஷ் பண்ணு போ.
எனக்கு உனக்கு டாக் பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
ஓகே,
ஸோ டாகை தவிர வேற என்ன அனிமல்னா சொல்லலாமா, இல்லை நீ எழுத போறியா?
எழுத போற அனிமல் மட்டும் தான் நீ சொல்லணும். இல்ல வச்சு
நம்ம கட்டில மைண்ட்ல வச்சா கேம் அப்படி சொல்லாமா? நான் எழுத போறதை தான் நீ சொல்லணும். ஒரே குத்து.
அதெல்லாம் இல்ல.
ஆ, டாகை தவிர, ஏன்னா என் டாக் எனக்கு பிடிக்கும், உனக்கு தெரியும்.
ஆ ஆ
அதை தவிர வேற என்ன வேணா நான் சொல்லலாம்.
ஆ சொல்லலாம். ஆ எழுதி கொடுத்ததுக்கு அப்புறம் எழுதியதுக்கு அப்புறமா நீ அந்த அனிமல் தான் தவிர வேற ஏதாவது மாத்தி சொன்னீங்கன்னா அந்த
எழுது. இல்லை, நான் மைண்டில் நினைக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் நினச்சிக்கிறேன். இரு, இந்த வரையும் எதுவும் நினைக்கல, இப்போ நினைக்கிறேன். இது அனிமல் தானே?
ஆ
நாலு கால் ஒரு அனிமல் கரெக்டா? வைல்டு அனிமலா இல்லை இங்கே இருக்கிற அனிமலா?
எது வேணா சொல்லலாம்.
எது வேணா சொல்லலாம்.
ஸ்பெல்லிங் கொஞ்சம் கேவலமாக கற்றுட்டு கொஞ்சம் கார்த்து போகக்கூடாது. ஓகே,
ஆ முடிச்சிட்டேன்.
லைக் வேணாம், நான் மடிச்சு கொடுக்குறேன்.
ஏய், உங்க ரெண்டு.
சூப்பர்ரா சூப்பர்ரா. வாலுக்கு பெயிண்ட், ஏருக்கு பெயிண்ட் பண்ணு. ஏருக்கு கலர் பண்ணு.
என்ன கொஞ்சம்
முடிக்கு, நம்ம முடி பிளாக்கா இருக்குல்ல.
ஃபோன் எடுத்துக்கிறேன்.
ஏய், கூகுள்லாம் பண்ணி எழுதக்கூடாது. ஏஐ யூஸ் பண்றியா?
அது நான் ஃபோன் என் கையில் வாட்ட இல்லை.
Okay.
ஏன்னா அது மங்காலா இருந்ததுன்னா உனக்கு தெரியாது, சும்மாவும் தெரியாது.
நீ சும்மாவே தப்பாக தான் எழுதுவ. மங்களாகுதா?
ம்
இப்போ நான் டைரக்ஷன் சொல்லணுமா?
ஆ சொல்லு சொல்லு,
நான் லெஃப்ட்னா நீ ரைட்டுன்னுவ, நான் ரைட்டுன்னா நீ லெஃப்ட்டுன்னுவ, அதானே? சரி சரி, ரைட்டு.
நீ சொல்லு. ஓகே, கையில் கொடு.
இப்போ எல்லாம் உன் கையில் கொடுத்துடணுமா?
கொடுத்து நான் ஓப்பன் பண்ணி காமிப்பேன்.
ஏன் நானே ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இது நான் இது போகாதுயா.
ஆனால் இதை வந்து கொஞ்சம் நான் ஷஃபிள் பண்ணி போடுவேன்.
ஆ, இது சஃபுல் நானே பண்ணுறேன்.
ஆ நீ ஏதோ பண்ணுற ஏதோ.
யாரை ஏமாத்துறேன்? நீ ஏதோ பண்ணுற என்ன? இப்போ நானே பிரிக்கவா?
ஆ
இப்போ நான் சொன்னதெல்லாம் இதில் இருக்கும்.
ம் பார்த்து எனக்கு சஞ்சனா புரியுது பாரு. என்ன முடிச்சிருக்கு சொன்னேன்.
நான் ரைட்டு சொன்னேன், லெஃப்ட்டு வந்துச்சுங்க.
எனக்கு அது அதுதான்.
உனக்கு ரைட்டா தெரியுதா?
ம் ஓ
ஏ திருடி. எல்லோ, இது பரவாயில்லையே சொன்ன மாதிரி.
நாங்கெல்லாம் யாரு? நாங்கெல்லாம் அதெல்லாம் லாஸ்டா
எப்படி கலரு?
ஏய், இரு என்ன?
சொல்லுவேன். சரி, உங்களுக்கு பிடிச்ச பேர்ட்ஸ்?
இரு, உள் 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 எப்படி எழுதுன?
ம்
உனக்கு இந்த ஸ்பெல்லிங்கும் தெரியாது, இந்த பறவை உனக்கு தெரியாது.
சும்மா என்ன?
இல்ல, இது தெரிஞ்சு எப்படிமா நினைக்கிறேன்.
ஆ அது அது லாஸ்ட் அது லாஸ்ட் அது லாஸ்ட் தான்.
இரு, நான் சொல்றேன், இரு, நான் ரிவீல் பண்றேன் நீ என்ன பண்ணுறது. சரி சரி, உட்கார் உட்கார். எனக்கு நான் கண்டுபிடிச்சிட்டேன். உங்க அம்மா வேணா நீ ஏமாத்திருக்கலாம், என்ன ஏமாத்த முடியாது. நீ எல்லாம் கரெக்டாக தான் எழுதிருக்கலாம், இல்லைன்னு சொல்லல. நாதிரி நாய் ஆர்ஸுக்கு ஹவர்ஸ் எழுதிச்சு. H O you are.
ம்.
எத்தனாவது படிக்கிறா?
ஆறாவது.
சரி ரைட்டு. இப்போ சொல்லிட்டா இது ட்ரிக்ஸ் எல்லாம் இல்லை ஜெயடி, நான் கண்டுபிடிச்சிட்டேன் இது.